அதானிக்கு எதிரான போராட்டத்தின் போது காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்யப்பட்டு எவ்வித வசதியும் இல்லாத இடத்தில்தான் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பாஜக, அதிமுக கட்சிகள் அரசியலாக்குவதாகவும் செல்வப்பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். வீரமங்கை வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகியோர் திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் வரும் 7ஆம் தேதி மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், முன்னாள் தமிழக காங்கிரஸ் தலைவர் EVKS Elangovan ஆகியோர்கள் படங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அரசியலாக்கப்படுவதாகவும், குற்றவாளியின் செல்போனை ஆய்வு செய்தாலே யார் அந்த சார் என்று தெரிந்துவிடும் என்றும் கூறினார். மேலும் அதானிக்கு எதிரான போராட்டத்தின் போது காங்கிரஸ் கட்சியினரும் கைது செய்யப்பட்டு எவ்வித வசதியும் இல்லாத இடத்தில்தான் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை பாஜக, அதிமுக அரசியலாக்குவதாகவும் செல்வப்பெருந்தகை குற்றம் சாட்டினார்.
அதானிக்கு எதிராக நாங்கள் 17, 18ஆம் தேதி காலையில் போராட்டம் பண்ணோம். எங்களை கைது பண்ணி எந்தவித வசதி இல்லாமல் இடத்துல போய் அடைச்சி வச்சுருந்தாங்க. நாங்கள் போயிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு வந்தோம். சரி, அவங்க கடமை செய்கிறாங்க, நாங்கள் போய் அதை குறை சொல்லலை. அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவுக்கு நாங்கள் ஊர்வலமாக போனோம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணுன்ட்டு. என்ன பண்ணாங்க, எங்கே எங்கேயோ சுற்றி விட்டாங்க. நாங்கள் ஒன்றும் சொல்ல, காவல்துறை தன்னுடைய கடமை செய்கிறாங்க, எங்களுக்கும் வருத்தம் இருக்குது, வருத்தம் இல்லாமையா இருக்குது. ஆனால் அதை போய் அரசியலாக்க முடியுமா? எத்தனை முறை கைது பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் இந்த 8-9 மாதத்தில் பல முறை நாங்கள் கைதாகியிருக்கோம், பல முறை அனுமதி மறுக்கிறாங்க. சரி, காவல்துறை என்ன சொல்கிறாங்க, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு 14 நாளுக்கு முன்னாடி நீங்கள் அனுமதி வாங்கியிருக்கணும், நேற்று காலையில் அனுமதி கொடுத்துட்டு இன்னைக்கு தான் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் உடன்பட்டு போகிறோம், காவல்துறைக்கு எதிரானவர்கள் கிடையாது. அதே நேரத்தில் அரசியல் ஆக்கப்படக்கூடாது. ஏதாவது ஒரு துரும்பு கிடைக்குதுன்னா அதை வச்சு அரசியல் பண்ணிருக்க முடியுமா?